எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இந்த மூவி பிதா, இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண சேராஜ் சாருக்கும் அண்ட் டைரக்ட் பண்ண சுகன் சாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப நோட்டீஸ்டாக எனக்கு தெரிஞ்ச விஷயம் 23 23 அப்படின்ட்டு. இன்றைக்கி டேட்டும் 23, நான் பிறந்த டேட்டும் 23. ஸோ ஒரே 23. எனக்கு 23 இயர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த என்னடா ஒரே 23 23 இருக்குது. அப்புறம் ஃபோன் எடுத்து பார்த்தா டேட்டும் 23, ஐயோ பயங்கரமாக இருக்கே அப்படின்னு வந்தேன். அண்ட் வெரி ஹாப்பி. இன்னைக்கு ஒரு படத்தை தேட்டரில் கொண்டு வரத்துக்கு ஒரு 1.5 ஹவர்லேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஒரு ஃபுட்டேஜை கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். ஆனால் இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு ப்ரொடியூசரை கூப்பிட்டு அவங்ககிட்ட வந்துட்டு ஒரு 23 ஹவர்ஸில் ஒரு படம் பண்ணி, அதுவும் லைவ்லலாம் ரெக்கார்ட் பண்ணி ஒரு படம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ பெரிய பெரிய படங்களே அதை ஹேண்டில் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் மிஸ் ஆகும் அப்படின்ட்டு, நிறைய டைலாக்ஸ் எல்லாம் மிஸ் ஆகும் அப்படின்ட்டு. அண்ட் இதில் இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்களை தாண்டி ஒரு படத்தை தேட்டருக்கு கொண்டு வராங்கன்றது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அண்ட் அதுலேயுமே வந்து சாம்ஸ் அண்ணா நடிச்சிருக்காரு, அண்ட் ஆதர்ஷ் நல்லா நடிச்சிருக்காரு, அண்ட் இன்னொரு நியூ ஆக்டர் கூட நடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. ஸோ அவரையும் நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு படம் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும், தேட்டருக்கு வரணும் அப்படின்ட்டு இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் தேட்டருக்கு வரணும். அண்ட் ஜெனிஷ்னா உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அன்னைக்கு நான் அமிகோ கேரேஜ்ன்ற அவன் சின்ன படம் பண்ணியிருக்கும் போது அதை ரிலீஸ் பண்ணும்போது நாங்கள் வந்து யோசிச்சுட்டே இருந்தோம். பெரிய பேனர்ஸ் ஆஸ் யூஷுவல் அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்ல. ஸோ யார் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும் போது அவர் தான் வந்து சொன்னார், நீங்கள் கவலைப்படாதீங்க பிரதர், இந்த படத்துக்கு என்ன பட்ஜெட் நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ, இந்த படம் எப்படி வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் தியேட்டர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னார். சொன்ன மாதிரியே அவர் தியேட்டர்ஸ் கொடுத்தாரு. அந்த படம் பெரிய ஹிட் இல்லைனாலும் பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஸ்டேஜும் கிடைக்கல உங்களுக்கு thank பண்ணுறதுக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த படமும் எடுத்தார். சி பேக் டு பேக் இவருக்கு இருக்கிற டார்கெட் அது ஒன்றே ஒன்று தான். ப்ரொடியூசர்ஸ் கஷ்டப்பட்டு படம் பண்ணுறாங்க. இன்னைக்கு ப்ரொடியூசர்ஸே இல்லை தமிழ் சினிமாவில், நிறைய பேர் இல்லை. ஸோ இதை தாண்டி ஒருத்தங்க பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல தேட்டர் கொடுத்து அவங்கள அழகு பார்த்து உட்கார வச்சு என்ன ப்ராஃபிட் வருதோ அதான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற அந்த மனசே ரொம்ப பெருசு. அது ஜெனிஷ்னாவுக்கு நல்லாவே இருக்கு. ஸோ ஆல் the best இந்த ஹோல் டீமுக்கும் அண்ட் இங்கே வந்திருக்கிற பத்திரிகை துறை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மீடியா அண்ட் ஒன் செகண்ட் இந்த படத்தை நல்ல இடத்துல சேர்த்து வைங்க. Thank you so much. Thank you.
மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த திரையுலகத்தைச் சேர்ந்த முக்கியமான புள்ளிகளுக்கும் வணக்கம். இந்த எங்களுடைய குழுவின் சார்பாக அழைப்பை ஏற்று வந்திருக்கிற Perarasu sir, Aravind sir, master Mahendran sir எல்லோருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
ஆக்சுவலாக இந்த படம் இதுக்கு முன்னாடியே சுயம்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்து ஒரு நாளில் எடுத்து சாதனை பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் சேர்ந்து 6 யூனிட்டாக பிரிஞ்சு வேலை பார்த்த ஒரு படம் 24 மணி நேரத்தில் முடிச்சிருக்காங்க. இது வந்து அதை விட நான் இன்னும் கொஞ்சம் பெருசுன்னு சொல்லுவேன். ஏன்னா இது ரெண்டே ரெண்டு யூனிட் தான். ஃபுல்லாக திருவிழா பக்கம் அந்த செட்டப்புக்கு ஒரு யூனிட்டு, வீடு ரோடு இந்த மாதிரி சைடுக்கெல்லாம் ஒரு ரெண்டே யூனிட்டு. இதை வச்சு 23 மணி நேரம் 23 நிமிஷத்துல முடிச்சிருக்கிறதே என்னை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லுவேன். இப்படிப்பட்ட ஒரு சாதனையை தன் எண்ணத்துல உருவாக்கி இப்படி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கிற இயக்குனர் சுகன் அவர்களுக்கும், அவரோட எண்ணத்துக்கு தீனி போட்டு துணையா நின்ற தயாரிப்பாளர் சிவராஜ் சார் அவர்களுக்கும் எனது மிகப்பெரிய பாராட்டுகளும் நன்றிகளும். சிவராஜ் சார் பேசிக்காக ஆடிட்டரு, என்னோட அக்கௌண்ட்ஸ் அவர் தான் பார்த்துக்கிறாரு. ஸோ இந்த படத்துக்கு நான் வாங்கின பேமெண்ட்டை நலிந்த கலைஞர்களுக்கு கிடைத்த ஊக்கத்தொகை மாதிரி நினைச்சு அதை அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் இங்கேயே அக்கௌண்ட். ஆக்சுவலாக இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா ஒன் ரேஸுக்கு எல்லாம் பண்ணுவாங்களே, வேலை பார்ப்பாங்களே, கார் அப்படி வரும், டக்குன்னு கட கட கடன்னு 4 வீலெல்லாம் எடுத்து மாட்டுவாங்க அப்படி போய். அந்த மாதிரி இந்த ஒரு எப்ப அந்த அருள்மணி சார் வந்து ஒரு வாழ்த்தை சொல்லி ஸ்டார்ட் அப்படின்னு ஆரம்பிச்சாங்களோ, அதுக்கப்புறம் இந்த தேனி கூட்டியும் எறும்பு பூத்தியும் கழிச்சு விட்ட மாதிரி ஆளாளுக்கு எங்க போறோம் என்ன பண்றோம்னே தெரியல, தட தட தடன்னு நடிச்சுட்டே இருந்தோம். சார் ஒரு டீ சாப்பிட்டுமா, குடிக்கிற டீ அப்படியே ஸ்பாட்லேயே நின்று குடிச்சிருங்க சார், ஷார்ட்லேயே நின்று குடிச்சிருங்க சார், அப்படியே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற இருந்தாங்க. கேமரா முன்னாடி நடிச்சனா இல்லை சிசிடிவி கேமரா முன்னாடி நடிச்சனான்னு தெரியாத அளவுக்கு அங்கங்க கேமராக்கள், ஒரே பரபரப்பான ஒரு விஷயமா இருந்தது. இதுல சேலஞ்சிங்கான விஷயம் என்னன்னு நான் பார்த்தேன்னா, ஜென்ரலா ஒரு நார்மலா சாதாரணமா எடுக்கக்கூடிய படங்கள் 30 நாள் 60 நாள் இந்த மாதிரி எடுக்கிற படங்கள்ல ஒரு காமெடி ட்ராக் கொடுத்தா அதை உட்காந்து யோசிச்சு டெவலப்மெண்ட் பண்ணி இதெல்லாம் பசையெல்லாம் சேர்த்து சொல்லுவோம். ஆனால் இதுக்கு டைமே கிடையாது. இதுதான் சார் டைலாக், இங்கே தான் சார், இது எவ்வளோ சொல்ல முடியும் சார், இதுக்குள்ள சொல்லுங்க சார், டக் டக் டக், அவ்வளோதான். அதுக்கு எவ்வளோ மின்னல் வேகத்தில் அதில் யோசிக்க முடியுமோ அதுக்குள்ள நம்மளோட இன்புட்ஸை போடுறது அங்கே ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. பட் கூட நடித்த ஆதேஷ் அண்ட் மாரிஸ் ராஜா வந்து நல்ல தேர்ந்த நடிகர்களாக இருந்ததுனால அவங்க இன்புட் போட நான் இன்புட் போட டக் பட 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 படன்னு அந்த சீன் உருவாகிறதுக்கு அப்படி ஒரு இந்த நடிகர்கள் இருந்ததுனால தான் இது சாத்தியமாச்சு. இந்த படத்தை தன் படமா எடுத்து தோல்ல சுமந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கிற ஆதேஷ் பாலாக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் நான் சொல்லுவேன். Really great. பல விஐபிஸ் கிட்ட வந்து வீடியோஸ் பைட் வாங்கி கொடுக்கறது, இந்த படத்தை தூக்கி நிற்கிறதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. Really super. என்னுடைய மேலான ரிக்வஸ்ட், இந்த மாதிரி படம் எடுக்கும்போது ஸ்பாட்ல ஒரு டாக்டர் வச்சுங்க. ஓகே, பிபி எல்லாம் ஏறிடும் போல இருக்கு, என்ன சுகர் பிபி எல்லாம் வந்துடும் போல இருக்கு. இதே மாதிரி இன்னும் 2 படம் அடிச்சா பைத்தியமே ஆயிடும் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு டஃப் டாஸ்கா இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. பட்டு மொத்த தொழில்நுட்ப கலைஞர்கள், கேமராமேன் அந்த யூனிட்ல இருந்து ஆரம்பிச்சு ஆர்ட்டு மொத்த தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் பிளஸ் இயக்குனருக்கு துணை நின்ற இயக்குனர் டீம், இவங்களால தான் இந்த விஷயம் இவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறதுக்கான ஒரு சாத்தியமாக மாறிச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமா, அப்பா ஏதோ ஒரு சாதனை பண்ற படத்துல நம்மளும் இருக்கோம், நம்மளும் நடிச்சோம் அப்படின்ற ஒரு ரொம்ப பிரமிப்பும் சந்தோஷமும் இருக்கு. பட் இதை தாண்டி ஒரு படம் நீங்க எப்படி எடுக்கிறீங்கன்றதான் கணக்கு இல்லை. நீ செல்லுல எடு, 10 ரூபாயில எடு, 20 ரூபாயில எடு, கோடி கணக்குல எடு, 1000 கோடி போட்டு எடு, படத்தை மக்கள்கிட்ட சுவாரஸ்யமா கொண்டு போய் சேர்த்தியா, அதுதான் கணக்கு. ஸோ அந்த சுவாரஸ்யம் இது இந்த படத்துல இருக்குன்னு நான் நம்புறேன். அது இருந்து மக்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது மாபெரும் வெற்றி படம் தான். இது பெரிய படம் தான், சின்ன படமே இல்லை. ஒரு நாள் எடுக்கப்பட்ட படம் சாதாரண படம்ன்றதே கிடையாது. நல்ல படத்தை எப்போதுமே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் மக்கள் இதற்கும் ஆதரவு தருவார்கள். நல்ல படத்தை கன்ஃபார்மா இப்ப இருக்கிற சோசியல் மீடியால நல்லா இல்லைன்னா சுத்தம், நல்லா இருந்ததுன்னா ஓஹோ தான். அதனால நல்லா இருந்ததுன்னா மீடியா முதற்கொண்டு எல்லாமே நல்லா பாராட்டி இந்த படத்தை தூக்கி நிறுத்துவாங்க நான் நம்புறேன். ஸோ மொத்த குழுவுக்கும் எனது நன்றியும் பாராட்டுகளும்.